இன்னைக்கு நம்ம ஒரு ரெவலேஷன் பற்றி பார்ப்போம். தேவனாகிய கர்த்தர் 6 நாளில் எல்லாத்தையும் படைச்சு முடிச்சிட்டாரா? ஏழாவது நாளாகிய ஒரே ஒரு நாளில் தான் ஓய்ந்திருந்தாரா? கிடையவே கிடையாது. அது 6 நாளில் நடந்து முடிஞ்ச விஷயம் கிடையாது. ஒரே ஒரு நாள் மட்டும் அவர் ரெஸ்ட் எடுத்துக்கல. பூமியையும் சூரியன் சந்திரனையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவராசிகளையும் ஊரும் பிராணிகளையும் ஜீவ ஜந்துக்களையும் செடிகள் கொடிகள் மரங்களையும் விலங்குகள் பறவைகள் கடல்வாழ் உயிரினங்கள் மனுஷன் மனுஷி இது எல்லாத்தையும் படைச்சி முடிக்கிறதுக்கு கடல்கள் மலைகள் இத்தனை விஷயம் பூமியில் இருக்கு. இது எல்லாத்தையும் படைச்சு முடிக்கிறதுக்கு 6000 வருஷம் ஆச்சு. எப்படின்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அடுத்து அவர் ஒரே ஒரு நாள் மட்டும் ரெஸ்ட் எடுக்கல, அவர் 1000 வருஷம் ரெஸ்ட் எடுத்திருக்கிறாரு. சங்கீதம் 90:4 பார்த்தீங்கன்னா, உமது பார்வைக்கு 1000 வருஷம் நேற்று கழிந்த நாள் போலவும் ராச்சாமம் போலவும் இருக்கிறது அப்படின்னு தாவீது சொல்றான். அவர் 1000 வருஷத்தை ஒரே ஒரு நாளாக தான் பார்க்குறாராம். நம்முடைய 1000 வருஷத்தை அவர் ஒரே ஒரு நாள் மாதிரி பார்க்குறாராம். நேற்று நடந்து முடிஞ்ச ஒரு நாளை பார்க்குற மாதிரி பார்க்குறாராம். ஒரு நாள் நைட்டை பார்க்குற மாதிரி ஒரு 1000 வருஷத்தை அவர் பார்க்குறாராம். நம்முடைய 1000 வருஷத்தை உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நம்மளுடைய 1000 ரூபா அவருக்கு ஒரே ஒரு ரூபா தான். அவரோட ஒரு ரூபா நமக்கு 1000 ரூபா. ஈஸியாக புரியுதா உங்களுக்கு? இதுக்கு மேலே புரிய வைக்க முடியாதுங்க. அப்போ அவரோட பெர்ஸ்பெக்டிவ், அவரோட டைமென்ஷன், அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அது நம்முடைய 1000 வருஷத்தை ஒரு நாளாக தான் பார்க்குது. அப்போ இந்த கிரியேஷன் டைம், இந்த ரெஸ்டிங் டைம், இது எதுவுமே 6000 வருஷம் நடந்து முடிஞ்ச விஷயம், 6 நாளில் நடந்து முடிஞ்ச விஷயம் கிடையாது. அதுவும் அவரோட ரெஸ்டிங் டைமும் 1000 வருஷம் நடந்து முடிஞ்ச விஷயம், ஒரே நாளில் நடந்து முடிஞ்ச விஷயம் கிடையாது. அதுக்கு வசன ஆதாரம் சங்கீதம் 90:4 தான். ஸோ டோட்டலாக 7000 வருஷம் 7 நாள் அப்படின்னு பைபிள் மென்ஷன் பண்ணியிருக்கு. ஆதியாகமம் முதல் அதிகாரத்தில் உலகமே அதை 7 நாள் அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருக்கு. அது மொத்தமாக 7000 வருஷம் எடுத்திருக்கு டயம் அவர் உருவாக்குறதுக்கு, சிருஷ்டிக்கிறதுக்கு, ஒவ்வொரு உடம்புக்குள்ளேயும் இருக்கிற உடல் உறுப்புகளை உருவாக்குறதுக்கு, நரம்பு மண்டலங்களை உருவாக்குறதுக்கு, அதுக்கு தேவையான ஃபங்க்ஷன்ஸ் கொடுக்கறதுக்கு, செடி கொடிகள் மரங்களுக்குள்ள தேவையான ஃபங்க்ஷன்ஸ் கொடுக்கறதுக்கு, வேறு தண்ணியை உறிஞ்சுது, தண்டு தடிக்குது, கிளைகள் கனிகளையும் காய்களையும் பூக்களையும் அது கொடுக்குது. அடுத்து உடல் உறுப்புகள், ஒவ்வொரு உடல் உறுப்புகளுக்குள்ளேயும் எத்தனையோ விதமான ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இம்யூன் சிஸ்டம் இருக்குது, எத்தனையோ கோடிக்கணக்கான நரம்புகள் இருக்குது. விலங்குகள், மனிதர்கள், ஈ எறும்புலேருந்து எல்லாத்துக்குள்ளேயும் கண்ணு எல்லாத்தையுமே வச்சிருக்கிறாரு.
அப்போ இது எல்லாத்தையும் உருவாக்கி முடிக்கிறதுக்கு 7000 வருஷம் டைம் ஆயிருக்கு. சங்கீதம் 90:4 படி பார்த்தீங்கன்னா. Thank you for வாட்சிங்.